மச்சிவாய வாழ்க நாதம் தாழ்வாழ்கமை பொழுதுமென்னை நீங்க தான் தாழ்வாழ்கோகலி ஆண்ட குருமணித் தன் தாழ்வாழ்கின்ற நிற்பான் தாழ்வாள ஏகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடு தாண்டவேந்த நடிவில்கிற பருக்கம் பிஞ்சுகன்ற பேய்களல்கள் புறத்தாத் கித்தேயந்த பூங்கடல்கள்கரங்குவிவார் கரங்குவிவாரொருள் உண்மைகள் போண்கள்கள் வெல்கிற குவிவாரோங்குவிக்கும் சிரோன்களல் ஈசனடி போற்றி எந்த அடிவோற்றி தேசநடி போற்றி சிவம் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடிவோற்றி மாய பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சிறார் பெருங்குரை தேவ நடிபோற்றி மருள்மலையே போற்றி சிவன சிவனவன சிந்தையுள் நின்று அவன அருளால் அவன் அருளால் அவன் அருளாரம் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழ் சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரை பாஞ்சான் கண்ணிலதான் கண்ணிலதான்தன் கருணை காட்ட வந்தை தீ எண்ணுதற்கெட்டாய எளிதார்களிறந்தி விண்ணுரைந்து மண் மிக்காய் விளக்கொழியாய் ிருந்த என்ிருந்த இலையில தான் ஏனின் பெரும் சீன் பொவினை ஏன் புழுவழு குமாரொன்றறியேன் பொல்லாவினை ஏன் புழுவழு புல்லாகிப் புடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகிப் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேகணங்களாய் வல்லரசராயி மனிதராய் தேவராய் செல்லாரின்ற வித்தாவரஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் நெம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு வேடுற்றேன் உய்யாவென உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாவிமலாவிடைவாக வேதங்கள் ஐயாவெனவோ ஆழ்ந்தகன்றுியனே நுண்ணியனே மையான விமலாம் பொய்யாயினவெல்லாம் போய கலவங்கருளீ மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய் சுடரே எஞ்ஞானமில்லாத இன்ப பெருமானே ൈ അകൾവി നല്ലറിവേ ആക്കുവായ് കാപ്പായ് അളിപ്പായ് അരുൾവായ പോക്കുവായ് എന്നെ പുായി നിന്നെ തുളുപറിയായ് ശേയായേ மாற்றமும் மனங்களியா நின்ற மறையோரே கறந்தவாள் கண்ணலோடு நெய் கறந்தார்போர் சிறந்தடியார் சிந்தையுள் நின்று பிறந்த பிறப்பிற்கு பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர் மறைந்திருந்தாய் மறைந்திருந்தாயம் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்த மெய்பெருமான் வல்வல்வினை போய் வல் ஏன் மறைத்திட முடிய மாய இருளினை அறம் பாவம் என்னும் மரங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும்பது வாயிற்குடிலை மலங்கப்புந்தும் வஞ்சனை செய்யா விலங்கு மனத்தார் விமலாமனக்கு கல கலந்த அன்பாயி கசிந்துலொருகும் நலந்தானிராத சிறியோர்க்கு நல்கே நிலந்தன் மேல் வந்தரு நீள் கடற்காட்டே ாயிற்கடையாய்கிடந்தபடியா்கு ஞாய் சிதந்த தாயாய் சிதந்த தயவான தத்துவரே மாசற்ற சோதி மறந்த மலர் சுடரே தேசநேத்தேனாரமுதே சிவபெருமானே பாரிக்கும் மாம்பறுத்து நேசா நேசருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கிடப்பெறாது பெறாது நின்ற பெருங்கருணைப் பேரே ஆறாவமுதே அளவில் பிம்மாறே ஓராதார் உள்ள தொழைக்கும் முடியோனே வீராயுக்கு என் ஆராய் நின்றானே ஆராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளத்தோரே அன்பரு அன்பரு கண்பனேயாவையும் அல்லையும் அல்லையுமாம் சோதியனும் நல்லே தோற்ற பெரும் பெருமையாரே ஆதி அந்தம் நடுவாகி மல்லாரே தென்னை பெருமாறே கூர்த்தானத்தார் கொண்டுணர்வாரம் கருத்தேன் நோக்கிய நோக்கே நுணுக்கரியான் நுண்ணுணர்வேன் போக்கும் வரவும் புணர்விரா புண்ணியனேன் எம் காண்பறியா பே பேரொழியே ஆமே அத்துவிக்காய் நின்ற தோற்ற சுடரொழியாய் சொல்லாதனும் உணர்வாய் மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேயன் சிந்தையுள்ளூற்ற உணர்வே ரமுதே உடையோனே வேற்றே விகாரா விடக்கிடம்பின் கிடம்பின் கிடப்பா ஆற்றேயம் ஐயா அறனேயோ என்று போற்றியும் போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மையானார் வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புல குறம்பை வல்லானே நல்லெடில் நாட்டம் பயின்றிடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டாரே தென்பாண்டி நாட்டாரே அல்லற்பிறவி யருப்பாரே பிறவையறுப்போவின்று சொல்லற்கரியனை சொல்லித் திருவடியின் கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுடர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவநடிகை பல்லோரும் ஏற்ற பணிந்து பல்லோரும் பணிந்து திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் தில்லை